ஓகே.
ஐயா வாயப்பாரு.
ஓகே, பெருசா எதுவும் ஈவெண்ட்ஸ் நடக்க மாட்டேங்குது தமிழ்நாட்டுக்குள்ள.
ஏய் எத்தனை போயிட்டு இருக்கு? நீ என்ன
எத்தனை போயிட்டு இருக்கு? என்ன போயிட்டு இருக்கு?
என்ன போனாலும் நம்ம வீடியோ போடுற மாதிரி எந்த ஒரு ஈவெண்ட் போக மாட்டேங்குது. ரொம்ப ட்ரையா இருக்கு.
Chhota Bheem Chhota Bheem Chhota Bheem Chhota Bheem.
நான் பார்க்கல,
சத்தியமா நான் பார்க்கல. பார்க்கல போங்கடா. அதை ஏன்டா கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு இன்னைக்கு இங்க வரும்போது ஒரு தாட் வந்துச்சு. ஆக்சுவலா ட்ரெண்ட் அப்படின்றப்போ திடீர் திடீர்னு ஒரு ஒரு ட்ரெண்டு செட் ஆகுது இல்ல, இந்த ட்ரெண்ட் செட் யாரு பண்றா? மீன்ஸ் இப்போ எனக்கு தோணுனது வந்து இப்போ ட்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்ட் செட் ஆகுது, ஓகேவா? அதெல்லாம் யாரு தான் பண்றா? எதனால ட்ரெண்ட் மாறுது? எதை பேஸ் பண்ணி ட்ரெண்ட் செட் ஆகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ட்ரெண்டு எதை பேஸ் பண்ணி செட் ஆகுதுன்றத வந்து
illuminati ன்றீங்க.
இல்லு இருக்கு.
illuminati ன்னு ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்கா? ஃபர்ஸ்ட் illuminati னா ஃபர்ஸ்ட் என்னது?
இருக்கு.
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான் நீ. ஐயோ.
நீ illuminati இருக்கா இல்லையான்னு கேக்குற.
எனக்கு illuminati இருக்கான்றது தெரியல. ட்ரெண்டு எப்படி செட் ஆகுதுன்றத வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் illuminati சூஸ் பண்ற மாதிரி எனக்கு தெரியுது. illuminati ன்னு ஒன்று இருக்கானே தெரியல. அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ட்ரெண்டுங்கிறது வந்து ரொம்ப ரேண்டமா வரது தான் எனக்கு தோணுது.
ரேண்டமா
ரொம்ப ரேண்டமா இப்போ ஒன்றும் அந்த ஹஸ்கி டான்ஸ் ஆடுறதுலாம் வந்து எவனோ ஒருத்தன் ஏதோ தேவையாக எடுத்து போடுவான். ஆனால் அதே ஒரு ஆள் பிடிச்சி போய் அதை ரிப்பீட்டா யூஸ் பண்ணி அதை பார்க்கும்போது அது இன்னொரு ஆள் பிடிச்சி போய் அதை ரிப்பீட்டா போக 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 அதாவது எப்படின்னா அந்த ஹஸ்கி டான்ஸ் ட்ரோல் ஆகிறதுக்கு நான் ஒரு ஒன் மந்த் முன்னாடி நான் பார்த்தேன். அந்த வீடியோ நான் பார்த்தேன். அதாவது நான் ஒரே ஒரு வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. திடீர்னு பார்க்கும்போது தீபாவளி அப்புறம் அந்த என்னோட ஃபீல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்கி டான்ஸ் ஆடுறது மட்டும் தான் வருது அப்படின்றப்போ அது வந்து ரொம்ப ரேண்டமா நடக்குது. இப்போ நம்ம ட்ரெண்ட் ஆகணும்னு நினைச்சு பண்ற விஷயங்கள் வந்து ட்ரெண்ட் ஆகிறத விட யதார்த்தமா பண்ற விஷயங்கள் ஒரு கோயின்சிடன்ஸ் ஆகி டக்குனு ட்ரெண்ட் ஆயிடுது.
நீ சொல்றது வந்து சோஷியல் மீடியா ட்ரெண்டிங். நான் கேட்கறது சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்கே கிடையாது.
ஆ அது அந்த மாதிரி
அதாவது வேர்ல்ட்ல ஒரு ட்ரெண்ட் செட் ஆகுது தெரியுமா?
நான் அதுதான் சொல்றேன், நான் அதை தான் யோசிச்சேன்.
அதாவது ஆக்சுவலா பேகி இந்த மாதிரி ஓவர் சைஸ்டு ட்ரெஸ்லாம் ட்ரெண்ட் ஆகுது கரெக்டா?
ம் ம் தெரியுது.
இப்போ அதான் ட்ரெண்டிங். இதுக்கு முன்னாடி வேற ஒரு பீஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் ட்ரெண்டிங்ல இருக்கு.
அது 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 எனக்கு
அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி ட்ரெண்ட் ஆகுதுன்னு நான் கேட்கறேன்.
இல்ல அதாவது நீ
அது வந்து ஒரு சைக்கிள் பேஸ்டு தான் ப்ரோ. ஒன்றும் இல்லை. நானே எங்கள் அப்பா காலத்தில் பேகி பேண்ட் போட்டு அவங்கள பார்த்துருக்கேன். இப்போ அது பென்சில் பிட்டா மாதிரி பலூன் பிட்டா மாதிரி மறுபடியும் அந்த பேகிக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து அப்படி ஒரு மாதிரி
சைக்கிள்ன்ற, பட் அதை எது பேஸ் பண்ணி சைக்கிள் கன் ரொட்டேட்
ம்
ஆ
ஆகுதுன்னு நான் கேட்கறேன்.
இல்லை நான் என்ன சொல்றேன்னா
அது வந்து நீ சொல்ற மாதிரி அப்போ ஆ எனக்கு இப்பதான் புரியுது.
illuminati ன்றியா?
புரியுது புரியுது.
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த கேபாப் அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ ரீசெண்டாக இந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு.
ஆ
அந்த ட்ரெண்டுங்கிறது அது எனக்கு ஒன்றுமே புரியல. அது எப்படி இங்கே தமிழ்நாட்டில் அது வைரல் ஆச்சு, எப்படி ட்ரெண்ட் ஆச்சு, எப்படி அந்த பிடிஎஸ்ங்கிற ஒருத்தனை அந்த ஒரு குரூப்பை வந்து கேர்ள்ஸுக்கு பிடிச்சது, அந்த ஓகே அப்படிங்கிற ஒரு அந்த சரி அதை ஃபாலோ இப்போ கேர்ள்ஸ் இதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க, அப்போ நமக்கு அதுக்கு மாறணும்னு சொல்லிட்டு ஒரு சில காய்ஸ் பாய்ஸ் வந்து அதுக்குள்ளே போய் இப்போ நான் வந்துட்டு ஒருத்தன் கிறுக்க இருக்கான் தெரியுமா, நான் நார்மலாக இருந்தேன், ஏன் வேற யாரும்
என்ன சமாளிக்கவே முடியல.
ஆனால் இப்போ நான் வந்துட்டு கொரியனா மாறினதுக்கப்புறம் அவன் தமிழ்நாட்டுக்காரன் தான்.
டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
கொரியன் மாதிரி நடுவில் வார் எடுத்து அப்துல் கலாமோட ஹேர் ஸ்டைல் வச்சுட்டு நான் கொரியனா மாறினதுக்கு அடுத்து தான் எல்லாருமே வந்து என்கிட்ட ஆ எல்லாருமே வந்து என்கிட்ட இந்த மாதிரி பழக ஆரம்பிச்சாங்க, என்கிட்ட இதாக பார்க்காங்க. அந்த மாதிரி இந்த ட்ரெண்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா கொரியன் பேகி அப்படின்னு ஒன்று போயிட்டு இருக்கு. நான் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் நான் வந்து எடுத்துக்க சொல்கிறேன். அந்த கொரியன் பேக்கிங்கிற ஒரு விஷயம், அந்த ட்ரெஸ்ஸுங்கிறதுல அந்த ஒரு இதை மட்டும் நான் வச்சு சொல்கிறேன். அது எப்படி ஆச்சுனாக்கா இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால தான்.
இப்போ தான் எனக்கு டாபிக்கே புரியுது.
புரியுதா? இதே மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இந்த கே டிராமா, கொரியன் டிராமா, அது ஒரு மாதிரி ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அது எப்படின்னாக்கா, இப்போ நான் வேலை பார்க்குற சைடில் இருக்கிற அந்த கேர்ள் இருக்காங்க இல்லையா, அவங்க நான் இதை பார்த்துட்டு இருப்போம் இதை பார்த்துட்டு இருப்போம் அப்படிம்பாங்க.
அது எல்லா சைட்லயும் உமன்ஸ் பாக்குறாங்க.
நம்ம வந்துட்டு சீரீஸ் பார்த்துட்டு இருப்போம். ஆ இப்போ அனிமே பார்ப்போம், சீரீஸ் பார்ப்போம். அதே மாதிரி அது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு சைடாக போயிட்டு இருக்கு.
கே டிராமாக்கு வந்து ஆக்சுவலா இந்தியால இருக்கிற உமன் ஃபேன் பேஸ் ஜாஸ்தி.
அதிகம் அதிகம் ரொம்ப அதிகம் Korean
கே டிராமானா கொரியன் drama.
Korean drama Korean எனக்கு ஒரு தாட் இருந்துச்சு, அதை நான் இப்போ சொல்றேன்.
drama.
எப்படின்னா, ஃபர்ஸ்ட் பென்சில் ஃபிட் செட் ஆன டைம் வந்து நம்மளோட ட்ரெண்ட் ஆக்சுவலா எப்படி இருந்துச்சுன்னா லீனா இருப்பாங்க எல்லாருக்கும், லீன் பேஸ்டு, அதாவது நான் ஒல்லியா இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. பட் இப்போ இருக்கிற ஃபுட் கல்ச்சர் வேற மாதிரி ஆயிடுச்சு. பாடி கண்டிஷன் எல்லாருமே கொஞ்சம் ஃபேட்டியா இருக்கிறாங்க. ஸோ அவங்கள இம்ப்ரெஸ் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த over size T shirt. Means அவங்கள நார்மலைஸ் பண்றதுக்காக சிட்டியும் நார்மலைஸ் பண்றாங்க.
அதே மாதிரி ஏர்னத்தையும் நார்மலைஸ் பண்றாங்க, சொட்டையும் அதுவும் ட்ரெண்டிங் தான்.
ஆ மேபி அதையும் இப்போ ட்ரெண்டிங்கா கொண்டு வருவாங்க. யார் யார் கஷ்டத்துல இருக்காங்களோ அதெல்லாம் நார்மலைஸ் ஆகுது. ஸோ அதை நார்மலைஸ் ஆகிறதுக்காக இதெல்லாம் ட்ரெண்டா சேஞ்ச் பண்ணி அதே ஒரு ட்ரெண்டிங்கா கொண்டு வந்து அதுல பைசா சம்பாதிக்கிறதுக்கான ஒரு இது.
ஆமா,
இது ஒரு கேவலம் அது.
நம்ம என்ன பண்ணணும், என்ன ட்ரெஸ் போடணுன்றத முடிவு பண்றது ஒரு கார்பரேட்.
அதாவது இப்போ ஆயில் ரிசர்வை கண்ட்ரோல் பண்றது ஒருத்தங்களா இருப்பாங்க, பேங்க் ரிசர்வை கண்ட்ரோல் பண்றது ஒருத்தங்களா இருப்பாங்க.
ஆ அந்த மாதிரி. ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒரு ஏழு பேர் வந்து ஹோல் வேர்ல்டை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஒரு ஏழு குரூப் ஆஃப் பீப்புள், அதாவது அந்த ஃபேமிலி தான் ரெகுலராகவே வேர்ல்டை கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதான். ம். மொத்தத்துல கார்பரேட் ஒரு ஒரு ஏழு எட்டு கார்பரேட் இருக்காங்க.
அதான் ஏழு எட்டு ஃபேமிலி லைன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்றது தான் illuminati.
இருக்காங்க. ஆ. ம்.
Illuminati.
ஆ.
அவங்க எல்லாம் குரூப் தான், அவங்க ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் கனெக்டடா தான் இருப்பாங்க.
இருப்பாங்க. ஆ.
ஓகேவா? ஆனா அது யாருன்னு நமக்கு தெரியாது.
ம். தெரியாது. ம்.
நீ அதாவது லன் அதாவது பாரிஸ் யூரோப் சைட்ல பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி ரொம்ப ஃபேமஸ், போப்பான்ற அந்த மாதிரிலாம் இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களோட கண்ட்ரோலுமே அவங்களுக்கு கீழே இருக்குன்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அது உண்மையான்னு தெரியல எனக்கு.
கான்ஸ்பிரசி இது எதுவுமே.
நீ ஒரு சில இங்கிலீஷ் படங்கள் பார்த்திருக்கியா?
ஆ.
அந்த டாவின்சி கோடு இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்திருக்கியா?
ம். இல்ல பார்த்தது ம்.
நீ பாரு. I recommend these films. ஆக்சுவலா ஓமன்றது இந்த மாதிரி கிடையாது.
Omen Omen முக்கியமா ஓமன்.
ஆனா ஓமன் வந்து டோட்டலா எனக்கு புரியுது.
ம் ஓமன்னா ஸ்டார்டிங், இப்போ வந்து ஓமன் கிடையாது, பழைய ஓமன் ஃபர்ஸ்ட்
ஓ
ம்.
வந்த ஓமன்.
மலை ஓமன் நான் பார்த்திருக்கேன், தமிழ்ல சன் டிவில போடுவாங்க.
ஜென்ம நட்சத்திரம்
ஜென்ம நட்சத்திரத்தோட வந்து இங்கிலீஷ் மேக்கு இங்கிலீஷ் மேக்கு
ஜென்மன் ஜென்ம நட்சத்திரமா? ஜென்ம நட்சத்திரம்
ஃபர்ஸ்ட். ஏன்னா ஓமன் வர்றதுக்கு முன்னாடி ஜென்ம நட்சத்திரம் தான் வந்ததா இல்லையா?
ஜென்ம நட்சத்திரம் இல்ல இல்ல ஓமன் ஃபர்ஸ்ட் வந்துச்சு, அதை பேஸ் பண்ணி தான் ஜென்ம நட்சத்திரம் எடுத்திருக்காங்க.
ஓ அப்படியா?
ஜென்ம நட்சத்திரங்கிறது இங்க தமிழ்ல ரிலீஸ் ஆன ஏதாவது படம் தானே, ரீமேக் பண்ண படம்.
அதே தான், அதே. அது அது தமிழுமே கிடையாது. அது என்ன ஹிந்தியா கன்னடமா?
தெரியல, அந்த பேஸ் the movie தான். நான் அதான்
இல்ல அப்படி நீங்க ஒரு ஒரு படம் சஜஸ்ட் பண்ணீங்கன்னா நானும் ஒரு படம் சஜஸ்ட் பண்றேன். வேட்டையன் பாருங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரஜி ரஜினியோட நடிப்பு கிடிப்பு எல்லாம் நல்லா இருக்கும்.
நான் ஏன் டாவின்சி கோடு சொன்னேன்னா அதுல ஆக்சுவலா ஒரு ஒரு கோடை அவங்க டீகோட் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஒரு ஒரு பெயிண்டிங்ஸ் இருக்கும், அந்த ரோம் பெயிண்டிங்ஸ்லாம் இருக்கும்.
ஆ கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த
அந்த லாஸ்ட் சப்பர்னு அந்த ஒரு பெயிண்டிங் இருக்கு.
அந்த பெயிண்டிங்லாம் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப டீகோட் பண்ணுவாங்க.
அந்த பெயிண்டிங்ல ஆ ஆமா, ஆமா, ஆமா.
அது அப்படியே எங்க கனெக்ட் ஆகும்னா அந்த illuminati இவங்க கூட தான் கனெக்ட் ஆகும் அந்த மூவி.
கனெக்ட் ஆகுது. ஆ.
அந்த மூவி பாருங்க, அது கூட ரெண்டு மூணு மூவி இருக்கு அதை பேஸ் பண்ணி அதே மாதிரி.
ம்.
ஸோ இலுமினாட்டின்றது இதை பேஸ் பண்ணி பார்த்தோம்னா வேர்ல்டை கண்ட்ரோல் பண்றதுன்றப்போ இந்தியாவை கண்ட்ரோல் பண்ற ஒரு குரூப் இருக்கு, உனக்கு தெரியும், அம்பானி அதானி குரூப்ஸ். ஸோ அவங்களும் மேபி illuminati தானே.
ஏங்க அவங்க கூட குரூப்பா?
தொட்டாலே பட்டாசா
வா இந்தியாக்குள்ள அப்போ அவங்க illuminati அந்த மாதிரி மீன்ஸ் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் வச்சு பேசும்போது அதோட டெஃபினிஷன் இதா இருக்கும்போது இந்தியாக்குள்ள இவங்க தான் இந்தியாவை கண்ட்ரோல் பண்றாங்க.
ஆமா. தமிழ்நாட்டுக்குள்ள வாட்டர் நான் ஸ்டாப். cringe அப்படின்னு இருக்குல்ல, இந்த கிரிஞ்சுன்ற வேர்டோட தோற்றம் எப்படி இருக்கு? அதாவது கிரிஞ்சுன்ற வேர்டு நம்ம மைண்டுக்குள்ள எப்போ வந்தது?
எப்ப பிறந்த?
தொட்டாலே பட்டாசா நான் வெடிக்கிறேன்.
பட்டாசா குழந்தையா இருக்கும்போது இந்த
இல்ல நீ அவன் கேட்டதுக்கு பதில் அது சொன்னா தெரிஞ்சிடும்,
ஆமா, நீ தான் கிரிஞ்சுன்னு சொல்றான் அவன்.
ஏன்
ஒரு காலத்துல வந்து கிரிஞ்சுன்னா நமக்கு வந்து என்னன்னே அர்த்தமே, கிரிஞ்சுன்னு ஒரு வேர்டு இருக்கானே தெரியாது.
அர்த்தமே தெரியாது. இதெல்லாம் ஜென்சி வேர்ட்ஸ் ஆக்சுவலா.
ஆக்சுவலா ஆக்சுவலா கிரிஞ்சுன்றது ஒரு வேர்டா இல்ல அந்த ஒரு அந்த குறிப்பிட்ட காலத்துல அந்த வேர்டு உருவாக்குனாங்களா? கருத்து சொல்லுங்க.
கிரிஞ்சுன்றது வேர்டு இருந்துச்சு, பட் அதை ட்ரெண்ட் பண்ணது, அதை ஒரு ட்ரெண்டிங்ல கொண்டு வந்தது வந்து இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல
ஆ சரி, ஓகே. கிரிஞ்சுக்கான டெஃபினிஷன் என்ன நீ சொல்ல.
நைன்டிஸ் கிட்டு.
ம்
ஆக்சுவலா நைன்டிஸ் மாதிரி நீ பேசினாலே cringe, புரியுதா? அவங்க அதான் டிஃபைன் பண்ணது ஆக்சுவலா.
அடே, அது ஆக்சுவலா கிரிஞ்சுக்கான மீனிங் என்னன்னாக்கா,
ஃபர்ஸ்ட்
ஓ, இவன் தானா?
நம்ம செய்யற செயல் வந்துட்டு செய்யற செயலோ பேசுற விதம் பேசுற ஒரு சில சொற்களோ என்னன்னாக்கா நம்மளோட மூஞ்சியை, அதாவது கொஞ்சம் மூஞ்சி சுளிக்க வைக்கிறது, முகம் சுளிப்பு.
அருவ போடுறது ப்ரோ, அவ்வளவுதான். அருவை அருவ போடுறது
ஆஹ் இதுதான் cringe ஆக்சுவலா. இப்ப நம்மளால முடியும், நம்ம தான் இருக்கிற டாப் ஒன் மிஸ்டர் பீஸ்ட பீஸ்ட் சி மிஸ்டர் பீஸ்ட பீட் பண்ணிட்டோம் அந்த அளவுக்கு.
மிஸ்டர் பீஸ்ட் பீஸ்ட் பண்ணிட்டோம்.
கிரிஞ்சுன்ற வார்த்தை இருக்குல்ல, கிரிஞ்சுன்ற வார்த்தை வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு இது இருக்குல்ல. உண்மையா உழைப்பான் அவன், ஹார்ட் ஒர்க் பண்ணுவான், ஓகேவா? அவன் வந்து எப்படின்னா பத்துல ஒரு ஆள் தனியா தெரிவான் அப்படின்றப்போ இந்த ஒன்பது பேர்த்துக்கும் அவன் பண்றது கிரிஞ்சா தான் தெரியும். ஆனா அவன் பண்றதுதான் வந்து கரெக்டும் கூட. ஆ மாத்தி டிமோட்டிவேட் பண்றதுக்கு அந்த கிரிஞ்சுன்ற வார்த்தையை யூஸ் பண்றாங்க.
அதாவது கிரிஞ்சோட டெஃபினிஷனை மாத்தி இங்க வந்து யூஸ் பண்றாங்க. அதாவது எனக்கு ஒரு நீ பேசுறதுல வந்து உடன்பாடு இல்லைன்னா நான் கிரிஞ்சுன்னு உன்னை சொல்லிடுறேன் அந்த மாதிரி.
ம் ம் ம்.
பட் நீ பேசுறது கரெக்டா இருக்கலாம், ஆனா அதை நான் கே ஏத்துக்கிற நிலைமையில இல்ல, அது எனக்கு ஏத்துக்க விருப்பம்ன்றப்போ நான் உன்னை கிரிஞ்சுன்னு சொல்லி உன்னை டிமோட்டிவேட் பண்ணிடுறேன் அந்த மாதிரி.
ஆ கரெக்டா இருக்கும். ஆமா. ம் ம் ம். ஒன்றும் இல்லை. இப்போ என்னன்னா ஒரு டிபேட் வரும்போது இந்த சைடு இருக்கிறவங்களுக்கு அவங்க பேசுறதெல்லாம் கிரிஞ்சா தெரியுது, அங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம பேசுறதெல்லாம் கிரிஞ்சா தெரியுதுன்றப்போ அந்த கிரிஞ்சுன்ற வார்த்தை வந்து என்ன பண்ணுதுன்னா டிமோட்டிவேட் பண்ணுது. கிரிஞ்சுங்கிறது ரொம்ப ஒரு மாதிரி நம்மள நம்மள ரொம்ப அசிங்கமா நினைப்பாங்களே அப்படின்ற மாதிரி அந்த கருத்தை கரெக்டா சொல்றவங்க மேலேயும் cringe ன்னு சொல்லும் போது வந்து அது நல்லா இல்லை.
இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். அந் அதாவது உனக்கு முன்னாடி இருந்த ஒரு ஜென்ரேஷன் இருக்கும்.
ம் ம் அது cringe தான்.
அவங்கள்ட்ட பேசும்போது அந்த காலத்துல நாங்க இப்படி இருந்தோம்னு ஒன்று பண்ணியிருப்பாங்க.
அதை வந்து நம்ம மாற்று கருத்து இல்லை.
அதை நம்ம வந்து எப்- நம்ம cringe ன்ற வேர்ட்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் காலேஜ் அந்த மாதிரி அடல்ட் ஸ்டேஜ்ல வந்துட்டோம்ல.
ம் ம் ம்
அப்போ நம்ம என்ன நினைப்போம், ஐயா அருவ போடுறான் அப்படின்னு நினைச்சிருப்போம். இப்போ அதுக்கு ஒரு வேர்டை கொடுத்து இவனுங்க வந்து cringe பண்றான் அப்படின்றாங்க.
ஆ ஆ ஆ அந்த எக்ஸ்பிரஷனே அந்த எக்ஸ்பிரஷனுக்கு ஒரு வே- ஒரு வேர்டு cringe.
வேர்டு அவ்வளவுதான்.
அவ்வளவுதாங்க மேட்ரு.